கடவுளின் தாய் புனித கன்னி மரியாள், இவர் கடவுளுக்கே தாயானார் தன் தூய நெறியால். கடவுளின் தாய் புனித கன்னி மரியாள், இவர் கடவுளுக்கே தாயானார் தன் தூய நெறியால். இவரோ கணவனை அறியாத பெண்மணி, இவரின் கரங்களில் வரமாக கொடுக்கப்பட்டது விண்கனி. கடவுளின் தாய் புனித கன்னி மரியாள், இவர் கடவுளுக்கே தாயானார் தன் தூய நெறியால். இவரோ கணவனை அறியாத பெண்மணி, இவரின் கரங்களில் வரமாக கொடுக்கப்பட்டது விண்கனி. இந்த அகல் மீது படிந்தது தூய ஆவியின் நிழல். இந்த அகல் மீது படிந்தது தூய ஆவியின் நிழல். அதனால் சூரியனைப் போல ஒளி வீசியது இந்த காரிகையின் புகழ். இவரின் மனமோ தும்பை மலர் போன்ற வெண்மை, அதனால் தாய்மை அடைந்த பெண்ணும் தூய்மையாயிருந்தது இவரின் பெண்மை. இவரின் மனமோ தும்பை மலர் போன்ற வெண்மை, அதனால் தான் தாய்மை அடைந்த பெண்ணும் தூய்மையாயிருந்தது இவரின் பெண்மை. இந்த தூய கன்னியோ தூய்மையின் சிகரம். இந்த தூய கன்னியோ தூய்மையின் சிகரம். ஆனால் இந்த தூய கன்னிக்கும் தெரியும் தாய்மையின் துயரம். இந்த காரிகை கடவுளுக்கு தன் கற்பை கொடுத்து விட்டார் காணிக்கை. இந்த காரிகை கடவுளுக்கு தன் கற்பை கொடுத்து விட்டார் காணிக்கை. இந்த காரிகையிடம் கடவுளின் தூதர் வைத்தார் ஒரு கோரிக்கை. இந்த தூய கன்னியோ தூய்மையின் சிகரம். ஆனால் இந்த தூய கன்னிக்கும் தெரியும் தாய்மையின் துயரம். இந்த காரிகை கடவுளுக்கு தன் கற்பை கொடுத்து விட்டார் காணிக்கை. இந்த காரிகையிடம் கடவுளின் தூதர் வைத்தார் ஒரு கோரிக்கை. கடவுளின் தூதரோ இந்த காரிகையிடம் கருப்பையை கடன் கேட்டார். கடவுளின் தூதரோ இந்த காரிகையிடம் கருப்பையை கடன் கேட்டார். கடவுளுக்கு தன் கருப்பையை கடனாக தர இந்த காரிகையும் உடன்பட்டார். இந்த காரிகையிடமே தரப்பட்டது கடவுளின் கருவை சுமக்கும் பொறுப்பு. இந்த காரிகையிடமே தரப்பட்டது கடவுளின் கருப்பையை சுமக்கும் பொறுப்பு. இந்த காரிகையின் கருப்பைக்குள் எரிந்தது தூய ஆவியின் நெருப்பு. கடவுளின் தூதரோ இந்த காரிகையிடம் கருப்பையை கடன் கேட்டார். கடவுளுக்கு தன் கற்பையை கருப்பையை கடனாக தர இந்த காரிகையும் உடன்பட்டார். இந்த காரிகையிடமே தரப்பட்டது கடவுளின் கருப்பையை சுமக்கும் பொறுப்பு.
இந்த காரிகையிடமே தரப்பட்டது கடவுளின் கருவை சுமக்கும் பொறுப்பு. இந்த காரிகையின் கருப்பைக்குள் எரிந்தது தூய ஆவியின் நெருப்பு. கன்னிமரி நமக்கு கருவாக வந்தவரின் கருவை சுமந்தார் பத்து மாதம். கன்னிமரி நமக்கு குருவாக வந்தவரின் கருவை சுமந்தார் பத்து மாதம். அந்த குருவின் கருவாய் இருந்தது சத்திய வேதம். கன்னிமரி நமக்கு குருவாக வந்தவரின் கருவை சுமந்தார் பத்து மாதம். அந்த குருவின் கருவாய் இருந்தது சத்திய வேதம். கடவுளையே எண்ணி வாழ்ந்த மாசுமறுபற்ற கன்னிமரியிடம்தான் இயேசுபாலன் பிறந்தார். கடவுளையே எண்ணி வாழ்ந்த மாசுமறுபற்ற கன்னிமரியிடம்தான் இயேசுபாலன் பிறந்தார். அந்த உதயசூரியன் நமக்காக தன் இதய கதவையே திறந்தார். கன்னிமரி கடவுளுக்கு தன் கற்பை தந்தார் தானம். கன்னிமரி கடவுளுக்கு தன் கருப்பையை தந்தார் தானம். மிகப்பெரிய கன்னிமரிக்கு கடவுள் தந்ததோ அளப்பரிய ஞானம். கன்னிமரி கடவுளுக்கு தன் கருப்பையை தந்தார் தானம். மிகப்பெரிய கன்னிமரிக்கு கடவுள் தந்ததோ அளப்பரிய ஞானம். கன்னிமரியின் குடலுக்குள் தான் இருந்தது இயேசுபாலன் உடல். கன்னிமரியின் குடலுக்குள் தான் இருந்தது இயேசுபாலனின் உடல். அந்த இயேசுபாலனோ அருள் ஞான கடல். கன்னிமரியின் குடலுக்குள் தான் இருந்தது இயேசுபாலனின் உடல். அந்த இயேசுபாலனோ அருள் ஞான கடல்.